ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம வந்து ஆட்டுக்கால் சூப் தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நான் கடையில் வந்து போயிட்டு மூணு ஆட்டுக்கால் வாங்கினேங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து நல்லா வாட்டி கொடுத்துருவாங்க. நம்ம வீட்டில் வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ ஓகே, நான் வந்து கொஞ்சம் சுடுதண்ணி காய வச்சு நான் அதை வந்து ஆட்டுக்காலை ஊற்றிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அதை எடுத்து நீங்கள் வந்து அந்த ஆட்டுக்காலில் வந்து அப்படி கருப்பு கருப்பாக இருக்கும், அவங்க வாட்டி கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதை வந்து நம்ம வந்து சுரண்டி எடுத்துடணும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா கறி போன வாடை அந்த அந்த மாதிரி தான் வரும். அதனால் நீங்கள் நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. சும்மா வந்து இப்படி சின்ன கத்தி வச்சு இப்படி சொரண்டாவே அதை வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நல்லா சுரண்டி கழுவி எடுத்தாச்சு முடிஞ்ச அளவுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் அதில் மஞ்சள் தூள் தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துடுறேங்க.
இந்த வீடியோலாம் பண்ணிட்டியம்மா?
அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம அலசி எடுத்துடலாம். நம்ம வந்து இன்னும் கொஞ்சமாக நான் தண்ணி ஊற்றி நல்ல தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்து வச்சிடுறேங்க. ஒரு அலசு அலசினாலும் சரி, நான் ரெண்டு அலசு அலசினாலும் சரி, நான் வந்து ஒரு அலசை மட்டும் அலசி எடுத்து வச்சிடுறேன். இந்த சூப் வந்து பார்த்திங்கன்னா முட்டிங்கால் வலி, கைங்கால், உடம்பு வலிக்கு வந்து வாரத்தில் வந்து ரெண்டு வாட்டி எடுத்து செஞ்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா வந்து வாரத்தில் ஒரு வாட்டி வந்து எடுத்து கண்டிப்பாக எடுத்து செஞ்சு சாப்பிட்ருங்க. இப்போ வந்து நம்ம அலசி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சூப்பு வைக்கிறதுக்கு மசாலா ரெடி பண்ணிடலாம். வாங்க என்னென்னு பார்த்துடலாம். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒன்றரை ஸ்பூன் ஜீரகம். இது ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒன்று ரெண்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு பத்து பல் போட்டு இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து குக்கரில் தாங்க ஆட்டுக்கால் சூப்பு செய்ய போகிறேன். ஏன்னா அப்போ தான் சீக்கிரமாக வந்து வேகும். அப்புறம் பார்த்திங்கன்னா மிளகு, சீரகம், சின்ன வெங்காயம் அரைச்சி விழுதை நான் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு விழுதை வந்து நான் ரெடிமேடாக சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இருந்துச்சா கைப்பட அரைச்சி சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் வரமல்லி நான் சேர்த்துக்கிறேன். அப்புறம் மீடியம் சைஸ் சின்ன தக்காளி வந்து நான் புளிப்புக்காக சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு தக்காளி வேணாம்னா நீங்கள் அதை சேர்க்க வேணாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள், நான் காரத்துக்கு வந்து ஒரு பச்சை மிளகா வந்து ரெண்டாக நறுக்கி போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்றரை லிட்டர் தண்ணி நான் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை, தேவையான அளவு கொஞ்சமாக நான் உப்பு போட்டுக்கிறேன். சூப்பு ரெடியானதுக்கப்புறமா நீங்கள் உப்பு பண்ணலாம், அதை கொஞ்சமாக போட்டுக்கோங்க, சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா குக்கரை வந்து நான் மூடி வச்சிடுறேன். ஒரு ஏழுலேருந்து எட்டு விசில் வந்து நம்ம விட்டுடலாம். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து வெந்திருக்கும். ஆட்டுக்கால் பார்த்தீங்கன்னா கடையிலே வந்து உங்களுக்கு வாட்டி நல்லா வெட்டி கொடுத்துருவாங்க. நீங்கள் வந்து வீட்டில் செஞ்சுக்கலாம். இப்போ வந்து எட்டு விசில் வந்துருச்சு. நம்ம வந்து குக்கரை வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறமா வந்து நம்ம திறந்து பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா வந்து நல்லா ஆட்டுக்கால் வந்து நல்லா வெந்துருச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம எண்ணெயே சேர்க்க தேவையில்லை. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், எண்ணெய் பாருங்கள் அப்படியே மிதக்கிறது தெரியும் ஆட்டுக்கால் சூப்பில். ஆட்டுக்கால் நல்லா வந்து நல்லா வேகும் பொழுது எண்ணெய் வந்து அதிலே பிரிஞ்சு பாருங்க வரும். வாங்க ஆட்டுக்கால் சூப்பை வந்து நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு இப்போ வந்து நம்ம பரிமாறிடலாம். ஆட்டுக்கால் சூப்பில் வந்து நான் ரெண்டு மிஸ்டேக் பண்ணிட்டேங்க. ஒன்று வந்து தக்காளி வந்து நான் சேர்த்துருக்கக்கூடாது. இன்னொன்று வந்து இஞ்சி பூண்டு விழுது வந்து நான் கடையில் வாங்காமல் வீட்டில் அரைச்சி சேர்த்துருக்கணும். அப்படி சேர்த்துருந்தா கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக இருந்திருக்கும். ஓகே, பரவாயில்ல. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.